பங்கேற்று திட்டத்தினை தொடங்கி வைத்து விழா பேரு நம்மை வழிநடத்தும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களை நமது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நான் அன்போடு வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பு கொண்டு நீங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஆமாம், முன்னாள் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழக அரசானது அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை வடிவமைத்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிய விரிவான சிற்றுந்து திட்டத்தினை நேற்றைய தினம் திருச்சியில் உள்ள நகர்ப்புற பகுதிகளை சென்றடையவும் அல்லது போதுமான பேருந்து வசதியுள்ள பேருந்து நிலையத்தை சென்றடையவும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சிப்காட் வரை, கங்கை கொண்டான் முதல் செலியநல்லூர் வரை, மாவடி முதல் ஏர்வாடி வரை, ஜான்சன்
தொடங்கி வைக்கும்போது பேருந்தை வந்து கவனமாக முன்னாடி கொஞ்சம் இந்த வண்டி முன்னாடி நிக்க விடுங்க.
ட்ரிபிள்
ஒதுங்க கொஞ்சம்.
ட்ரிபிள் அப்படியே வாங்க. ட்ரிபிள்
அந்த.
நீங்க வண்டியை மூவ் பண்ணுங்க, வரோம். இந்த.
சொல்லுங்க, இன்றைய நிகழ்வு சொல்லுங்க அமைச்சர். அப்புறம் நீங்க சில கேள்விகள் நாங்க வைக்கோம்.
நிகழ்வு வந்து ஏற்கனவே வந்து கலைஞர் காலத்தில் அந்த மினி பஸ்லாம் கலைஞர் காலத்திலே விட்டது. அது சில இடங்கள்ல அது தொடர்ந்து செயல்படுத்தாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ இப்போ வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து அந்த திட்டத்தை புதுப்பிச்சு நேற்று வந்து தஞ்சாவூரில் புதுசாக ஆரம்பித்து வச்சாங்க. ஆரம்பித்து வச்சுட்டு இங்கே நேற்று நூற்றி எண்பது பஸ்ஸு கிட்டத்தட்ட ஆரம்பித்தாங்க. இங்கே ஒரு பதினெட்டு பஸ்ஸு இப்போ கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி மூணு பஸ்ஸுன்னு நினைக்கிறேன் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அவங்க பன்னெண்டு போகுதா பதினாலு போகுது. இன்னும் தொடர்ந்து அங்கே அந்த பகுதியில் ஏன் இது கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பக்கத்துல இருந்து இப்போ எல்லாம் நகர்ப்புறம் விரிவாகிட்டே வருது. ஸ்கூலுக்கு வர்றது, கா காலேஜுக்கு வர்றது, அல்லது முக்கியமான பொருள் வாங்க வர்றது, பெரிய பேருந்துகள் உள்ளே போய் வர முடியாதுங்கிறதுனால இது வந்து அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு இணைப்பாக இந்த பேருந்து விடப்பட்டிருக்கிறது. இது மக்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு உள்ள திட்டம். நான் முதலமைச்சர் அவர்கள் துவங்கியிருக்கிறார்.
போதையில்லா தமிழகம், அதுக்கப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பான தமிழகம் ஒரு ஆரம்ப கோரிக்கை பிரார்த்தனை வச்சு.
அவரு ஏதாவது சார் தேர்தல் வருது, தேர்தல் வந்ததுனால அவங்க புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி விரதம் இருக்கிறாங்க, உண்ணாவிரதம் இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே இது மிக மிக பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான். நேற்று கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக எவ்வளோ குயிக்காக ஆக்ஷன்லாம் எடுக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க அவங்க ஐயா புதுசாக தலைவராக வந்திருக்காரு.
துப்பாக்கி கலாச்சாரம் அப்படிங்கிறது எதிர்கட்சி தலைவர்கள் குற்றம் சாட்டுகிறார்.
எப்படி எப்படி
துப்பாக்கி கலாச்சாரம் தமிழகத்துல தலைவிரித்து ஆடுதுங்கிறத துப்பாக்கிகள் நிறைய
அது நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த தூத்துக்குடியில் எப்படி சுட்டாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த
எதிர்கட்சியை பிளேம் பண்றது நம்ம ஆட்சியில் அப்படி இருக்கிறது தவறானது தானே இல்லையா? எதிர்கட்சியை குற்றம் சாட்டுறது அவங்க தவறு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட
இல்லை இல்லை நீங்கள் வந்து சார் ஒரு சில இடங்கள்ல நடக்கிற காரியங்கள் வந்து ஒரு சில பேர் செய்யறது வந்து முழுமையாக தமிழ்நாட்டை செய்யறதை எடுத்துக்க முடியாது. அது எவ்வளவு தூரம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டம் ஒழுங்கையோ அல்லது ஜாதி கலவரமோ எதுவுமே இல்லாத அளவுக்கு இந்த ஆட்சியை கொண்டு போயிட்டு இருக்கிறார். எல்லாத்தையும் அழைச்சி பேசி தான் கொண்டு போயிட்டு இருக்கிறார். தேர்தல் வரும்போது அவங்கவுங்க தலைவர்கள் தங்களுடைய இருப்பை காட்டுறதுக்காக எதோ சொல்றாங்க. ஆனால் ஆட்சி வந்து நல்ல முறையில முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார். சட்டம் ஒழுங்கு இப்போ சிறப்பாக பணியா இருந்துகிட்டு இருக்கு.
உங்க துறையின் கீழ செயல்படக்கூடியது திருநெல்வேலியில ஸ்மார்ட் சிட்டில ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பணிகள் நடந்தது. எந்த பணியுமே மக்கள் பயன்பாட்டுக்கு முழுமையாக வராத நிலையா இருக்கு.
இல்லை, அவங்க திட்டமிட்டது அப்படி திட்டமிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து எங்களுடைய முதலமைச்சர் எங்களுக்கு கொடுத்த நகராட்சி துறையில் என்ன சொன்னாங்கன்னா, மக்களுக்கும் பயனுடையதாக இருக்கணும், நகராட்சிக்கும் வருவாய் வரதா இருக்கணும், அப்படிதான் சொன்னோம். என்ன கட்டினாங்க? எல்லா இடத்துலையும் புதிய பேருந்து நிலையங்கள் கட்டப்பட்டது, புதிய மார்க்கெட் கட்டப்பட்டது, புதிய வந்து பள்ளிகள் கட்டப்பட்டது, வந்து நாலேஜ் சென்டர் புதுசாக கட்டப்பட்டது, புதிய சாலைகள் கட்டப்பட்டது, சுவிட்ச் பாரத் மிஷினோட இணைந்து ஏற்கனவே இருந்த கழிவறைகள்லாம் சுத்தம் செய்து புதிதாக கட்டப்பட்டது. எல்லாமே மக்கள் சார்ந்த பணியாக இருந்தது. அந்த காலத்தில் ஸ்மார்ட் சிட்டியில் பெரிய பெரிய கட்டடமாக கலையரங்கம் கட்டுறாங்க, இது மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லாம் இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட்லாம் கட்டுறாங்க. இது வாடகைக்கே போக மாட்டேங்குது இந்த ஊரில். நாங்களும் விட்டு விட்டு பார்க்குறோம், வாடகைக்கு போகல. குறிப்பாக நீங்கள் உங்களுக்கு தெரியும், மார்க்கெட்டெல்லாம் புதுப்பிச்சு கட்டினா மார்க்கெட்டை புதுப்பிச்சு கட்டினா ஏற்கனவே இருந்த வியாபாரிகள் என்ன சொன்னாங்க, நாங்கள் தான் அதில் இருக்கணும் அப்படின்னாங்க. நீங்கள் எடுத்துக்கங்க, ஆனால் வாடகை இப்போ இருக்கிற வாடகையை கொடுங்கன்னு சொன்னால் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதை கூட எடுத்துகிட்டு போய் எதை எடுத்தாலும் ஒரு ஸ்டே ஒன்று போடுறாங்க. மக்கள் நலத்திட்டங்கள் இவ்வளவு பெரிய மார்க்கெட்டு நானூறு கோடி முந்நூறு கோடி செலவு பண்ணி மார்க்கெட் கட்டி மக்களுக்கு பயன்படுனா ஒரு ஆள் போய் ஒரு நீ லேசாக ஒரு ஸ்டே போட்டு வந்துட்டாரு. இப்படி தான் இருக்குது. அதனால எல்லா திட்டங்களுமே நகராட்சி துறையை பொறுத்தளவு மக்கள் சார்ந்த திட்டங்களாக தான் இது செய்யப்பட்டிருக்கிறது.
சரிதான், மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வருவதற்கு அரசு என்ன முயற்சி எடுத்து அப்படிங்கிறது.
எல்லா இப்போ ஸ்டே போட்டு வக்கீலை வச்சு நாங்கள் அரசு வக்கீலை வச்சு ஸ்டே உடைக்கிறதுக்கு என்ன உண்டோ வேலை பார்த்து. அதான்
சார், நெல்லை மண்ணில் இருக்கிறீங்க. அப்ப பாஜக ஏற்கனவே கால் வச்சிருக்காங்க, கூடுதல் தொகுதி பிரிக்கிறதுக்கான முயற்சி இருக்கிறாங்க. அது எப்படி தேர்தல்?
சார், அவங்க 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 வேலையை செய்வாங்க, நாங்கள் எங்கள் வேலையை செய்வோம். எங்களுக்கு என்னங்க, நாங்கள் பிடிச்சதை விடுவோமா? விட மாட்டோம்ல. ஆ கூடுதலாக பிடிக்க நாங்களும் முயற்சி எடுப்போம். அவங்க எடுக்கிறத விட நாங்கள் கூடுதலாக முயற்சி எடுப்போம். அதான் வேற.